அல்ஹம்துலில்லாஹ், மதீனா முனவ்வராவை விட்டு கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. இருந்தாலும் மனம் மறுக்கிறது, போகணுமா அப்படின்லாம் தோணுது. ஏன்னா அவ்வளோ அமைதியான ஒரு நகரமாக மதீனா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறுதியாக நம்ம சலாமையும் மறுபடியும் போய் எத்தி வச்சோம், சலாமை சொன்னோம். நபி ஸல்லல்லாஹு அவங்களும் நமக்கும் சலாம் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ வெளியே வரும்போது ஒரு அன்பளிப்பாக இந்த கவுண்டர் பாருங்களேன், முந்நூற்றி பதினஞ்சு. இந்த கவுண்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா கித்தாபுகள் நிறையா கொடுக்குறாங்க, எல்லா மொழிகள்லையும் கொடுக்குறாங்க. நமக்கு பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அரபி, உருது எல்லாத்துலேயும் வச்சுருந்தாங்க. நான் தமிழ்னு சொன்னேன், அவர் டக்குன்னு போனார். போய் இங்கே பாருங்கள் அல்ஹம்துலில்லாஹ் திருமறை குர்ஆன் மூன்று இறுதி மூன்று ஜுசுகளின் தப்சீர் விளக்கம் இருக்குல்ல, இப்னு கசீர் இருக்குல்ல, அது போல் தப்சீர் விளக்கம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது ஒன்று அல்ஹம்துலில்லாஹ் ஏகத்துவ பேழை, ஏகத்துவ பேழைங்கிற ஒரு கித்தாபு. அப்புறம் முக்கிய பாடங்களின் விரிவுரை. இந்த மூன்றுமே தமிழில் அல்ஹம்துலில்லாஹ் அந்த கவுண்டரில் கொடுத்துருக்குறாங்க.